வெற்றி கழக கொடி ஏறுது நம்ம சனத்து விதி.
வணக்கம் மதுரை மக்களே, அன்னைக்கு ஈரோடு மக்களே. ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா டிவிகேவோட பொதுக்கூட்டத்துக்கு நம்ம போகிறதுக்காக மதுரையிலேருந்து இப்போ அந்த டிவிகேக்கு நம்ம கவர் பண்ணிருக்கோம். ஆனால் மோஸ்ட்லி பைக்கில் அண்ட் காரில் பைக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேரெக்டாக வந்துடலாம். பஸ்ஸில் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸாக இருக்கும். ஏன்னா திருப்பத்தூர் கோயம்புத்தூர் வழியாக போகிற வழியாக பஸ் தான் பெருந்துறையில் அந்த விஜயமங்கலம் டோல்கேட் நிற்கும். அந்த டோல்கேட்லேருந்து நடந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ பஸ் ஏறிட்டேன். இந்த பஸ்ஸு தான் வந்து விஜயமங்கலம் டோல்கேட்டுக்கு போகும் பொழுது கோயம்புத்தூர் திருப்பத்தூர் வழியாக வரவங்க ஈரோடு வந்து வரவங்க இந்த பஸ்ஸை வாழுங்க. எந்த பஸ்ஸும் ஏற்கனவே விஜயமங்கலம் டோல்கேட்டு இறங்கிங்க.
இதுதாங்க விஜயமங்கலம் டோல்கேட்டு. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா வர்ற வழியிலே பார்க்கலாம் நீங்கள் பொதுக்கூட்டத்தை வந்து எப்படி வரணும். ஸோ கரெக்டாக விஜயமங்கலம் டோல்கேட்டுன்னு சொல்லி இறங்குங்க. கரெக்டாக இறங்கி அங்கேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தான் போய் நடந்து போயிடலாம். ஸோ அந்த நடந்து போகிற வாக்கிங் டிஸ்டன்ஸாக இருக்கும். ஆனால் போகிறவங்க கையில் வாட்டர் can வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ டீ கடை வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. பட் அன்னைக்கு கடை இருக்குமான்னு தெரியாது, க்ரௌடாக இருக்குமா கடை இருக்குமான்னு தெரியாது. உள்ளே எதுவுமே இல்லைங்க. ஆனால் கடை எதுவுமே இல்லை. அன்னைக்கு இருந்துச்சு, பட் நான் பதினெட்டாந்தேதி இருக்குமான்னு தெரியல. ஸோ நீங்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு தேவையான அசஸ் ப்ரூஃப்ஸ் வாங்கி வாங்கி கொடுனா நல்லாயிருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன்.
நம்ம ஈரோட்டில் டிவிகேவோட பொதுக்கூட்டத்தில் இருக்கோம். ஸோ இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ அதாவது மதுரையிலேருந்து டிவிகேவோட பொதுக்கூட்டத்துக்கு எப்படி வரணும்னு சொல்லி ஒரு வீடியோ பிளாக் எடுத்திருக்கோம். இன்றைக்கி அதோட விஷுவலான இந்த கிரவுண்டு தான். ஏகப்பட்ட நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. எப்படி கிரவுண்டை கொடுத்தோமோ அதே மாதிரி தான் கிரவுண்டு வேணும்னு கேட்டுருந்துருக்காங்க. ஸோ நிறையா இருக்குது. ஸோ வாங்க அதோட விஷயத்தான் உள்ள போய் பார்க்க போகிறோம்.
விஷுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பயங்கரமான ஹார்ட் ஒர்க் எஃபெக்ட் போட்டு ஒர்க் பண்ணி நமக்கு இருந்திருக்காங்க. மக்கள் எந்த வகையிலும் அஃபெக்ட் ஆகிடக்கூடாது, பாதிக்கப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து ஒரு ஒரு இது ரேப் அந்த இதுக்கு வந்து கிட்ட ஒரு ஆயிரம் பேரில் ஐநூறு பேர் நிற்கிற மாதிரி பிளான் பிளான் பண்ணியிருந்திருக்காங்க போலக்கு. ஃபஸ்ட்டு ரோ வந்து லேடிஸுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அதான் ஓப்பனாக பிளான் பண்ணி சொன்னாங்க, ஃபஸ்ட்டு ரோ லேடிஸுக்கு, பேக் சைடு வரவங்களுக்கு வந்து ஜென்ஸுக்கு அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு முதலிடம்ன்றனால ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ நான் இப்போ நம்ம போகிற ஏரியா ஃபுல்லாக மக்கள் இருக்கிற இடம். அங்கிட்டு தான் நான் இப்போ இந்த காமிக்கிறேன்ல, இந்த க்ரீன் கலர் மேட் போட்டிருக்கிறது விஜயண்ணாவோட கேம்பிங்.
இப்போ விஜயனோட ஸ்பாட் லொக்கேஷன் தான் நம்ம அங்கே போக போகிறோம். அதாவது அந்த இடத்துல விஜயனோட வேன் இன்னைக்கு வரப்போகுது. வேன்னே வந்துருக்கும்னு நினச்சது பார்த்தேன், பட் இன்னும் வேன் வரல. ஸோ வேன் அங்கே தான் வரும்னு இருக்கா, அங்கே இருக்குது. நம்ம அதை வீடியோ தான் எடுக்க போகிறோம். வாங்க அந்த ஸ்பாட் லொக்கேஷன் போவோம். ஸோ சூப்பர்ண்ணா, எப்படி இருக்குது இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கா?
ஆ இருக்குண்ணா.
ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
ஆ.
Super super super. இந்த வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நாலு நாளாக ஒர்க் பண்ணிருக்காங்க உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது இவங்க பண்ணுற. ஏன்னா வந்து மக்கள் கூட்டத்தில் யாரும் நசிக்கிடக்கூடாது. ஸோ க்ரௌடு வந்து ரொம்ப கண்ட்ரோல் ஆகுன்றதுக்காக பார்த்து பார்த்து ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க போலக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த இடத்துக்கு எனக்கு வந்ததுக்கும் இந்த இடத்த வீடு எடுத்ததுக்கும் நல்லா இருக்கா.
இன்னும் வேலை முடியல, எனக்கு தெரிஞ்சு பதினேழு பதினேழாந்தேதி ஈவினிங் தான் முடியும் போலக்கு. ஸோ அவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த க்ரீன் கலர் மேட் இருக்கு இல்லையா, அங்கே தான் விஜயனோட கேம்பிங் வந்து நிற்க போகுது போலக்கு. ரொம்ப ஆர்வமாக இருக்கும்.
எப்படி இருக்குது இந்த இடம் நீங்கள் பார்க்கறது?
இதை பார்க்குறக்கு நல்லா இருக்குதுண்ணா. அது
ஓகே, எப்படி இருந்துச்சு இந்த இன்றைக்கி எத்தனை நாளாக ஒர்க் போயிட்டு
விஜய் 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 வர்றது எங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குதுங்க.
விஜய் நான் வர்றதுக்கு உங்களுக்கு இந்த ஒரு
ஆமாங்க ஆமாங்க. அண்ணா இது ஒரு வாரமாக நடந்துட்டு இருக்குதுங்கண்ணா. ஆமாங்கண்ணா. எங்.
வேலை அந்த பரி ஸோ இங்கே தான் வந்து விஜய்னாவோட கேம்பிங் வேன் நிற்கும். இந்த இடத்துல தான் விஜய் நான் பேச போகிறாங்க. ஸோ ரொம்ப ஆர்வமாக இருக்குது, எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இவங்க எத்தனை பேர் வர போகிறாங்க, எப்படி ஸ்பீச் இருக்கும், எதை பற்றி பேச போகிறான்றது ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணிட்டுருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ சேனலில் கண்டிப்பாக வரும். ப்ளீஸ் ஆகும்.
பராமரிப்பு பணி வந்து ரொம்ப அழகாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த லாரியில் வந்து க்ளீன் பண்ணி வாட்டரை வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டு இருந்திருக்காங்க. இதோட இன்னும் சர்ப்ரைஸ் லாஸ்ட் வீட்டில் இருக்குது.
நம்ம நிற்கிற இடமே கேம்பிங் அடிக்கிற வேன் நிற்கிற இடம் தான். ஸோ க்ரீன் கலர் மேட் ரொம்ப போட்டு சூப்பராக வச்சுருந்துருக்காங்க. அந்த இது பாருங்க சொல்ல, அந்த லாரிஸில் ரொம்ப அழகாக வந்து வேன் ஃபுல்லாக சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்கள் யார் வந்திருக்கான்னு. நம்ம விஜய்னா கூட எப்பயுமே கூட நம்ம பாதுகாப்புக்காக இருக்கிற இவரே வந்திருக்காருங்க. விசிட் பண்ணி இடம் எப்படி இருக்குன்னு செக்கிங்காக பயங்கரமான மல் மக்களும் வந்திருக்காங்க, பொதுக்கூட்டமும் வந்திருக்காங்க. மாநாடு இன்னும் ஸ்டார்ட்டே ஆகலை, அதுக்குள்ளேயும் மக்கள் வந்துட்டிங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
நான் இருக்கிற இடத்துல வந்து மழை பெய்யுது. ஸோ மழை தூரிட்டுருக்கு. ஆனால் என்ன மழை புயல் வந்து பெஞ்சாலும் இங்கே வேலை வந்து நிற்காதுன்னு சொல்லி வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோரும் மழைக்கு வந்து ஒதுங்குவாங்க. இங்கே மழைக்கு ஒதுங்குறதுனா வே வாய்ப்பே இல்லை. சொன்ன வேலையை கரெக்டாக செய்யணும் அப்படின்றதுக்காக செஞ்சிட்ருக்காங்க. ஸோ பார்க்குறப்ப எவ்வளோ ஹார்ட் ஒர்க், எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். ஸோ இதை விலாகில் நம்ம பதிவு பண்ணுறோம். நானுமே மழையில் நனையிறேன், நானும் இன்னும் போகல. விலாகு தான் முக்கியம்னு சொல்லி விலாக் எடுத்துகிட்டு இருக்கேன். என் கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா மலைத்தூரல் வந்து இருக்கும். ஸோ அது என்ன இருந்தாலும் விலாகுக்கு எப்பயுமே நிற்காது, கண்டினியூஸ். எல்லாருக்கும் அந்த ஸ்பேஸ் விட்டு இருக்கணுன்றதுக்காக கரெக்டாக அது அதுக்கான ஒதுக்கப்பட்டிருக்காங்க இந்த ஸ்பேஸ் இடம். இப்போ நம்ம அதில் தான் நடந்து வந்துட்டுருக்கோம் பாருங்களேன். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு முப்பதாயிரம் பேரில் வர வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட இதில் வந்து ஒரு ஒரு லட்சம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி ஒரு பெரிய இடம் ஸ்பேஸு. ஆனால் கொடுத்துருக்க இடம் இந்த போட்டு போட்ட நிபந்தனைகள்லாம் பார்க்குறப்ப தான் என்ன சொல்கிறேன்னு தெரில. அண்டு உங்களுக்காக தாங்க இவ்வளோ எஃபர்ட் போட்டு ஒரு விளாக் எடுக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.
ஃபைனலாக உங்களுக்காக நீங்கள் உள்ள வரையும் வருவீங்கன்னு தெரியாது. ஸோ விசிட் பண்ணி இந்த இடத்த பார்த்துருக்கோம். ஸோ நல்லா இருக்குது இந்த இடம், ஸ்பேஸ் ஸ்பேஸு. ஸோ உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சிருக்கோம். நடக்கிற ஸ்பேஸும் நம்ம கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. தண்ணி வசதியும் பின்னாடி ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு உங்களுக்கு இருக்குது. இது வரையும் யாரும் இப்படி பண்ணது கிடையாது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டே இருவாங்க. லாஸ்ட்டே வாங்க, உங்களுக்கு தெரியும் காமிப்பேன். ரொம்ப அழகாக இருக்குது பண்ண வே ஒர்க்கும். ஸோ ரொம்ப சூப்பராக அந்த ஆர்கனைசேஷன்ஸ் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வேலை பார்த்த எல்லாத்திற்கும் மனமார்ந்த நன்றி. ஸோ இதே போல் நெக்ஸ்ட் மீட்டிங்கும் ரொம்ப சிறப்பாக நடக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அடுத்து எந்த ஊரில் மீட்டிங் வைக்கணும், அடுத்து எந்த ஊரில் ரோட் ஷோக்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரில, எந்த ஊரில் வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லி கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் முடிங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ மட்டும் இல்லை, ஆல்ரெடி சொன்னது தான், எல்லா வீடியோக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் Sengottaiyan நான் சொன்ன மாதிரி ட்ரோன் வழியாக மெடிக்கல் வசதிக்கு அஞ்சு ட்ரோன் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கு. அண்டு பார்க்கிங் மட்டும் எப்படின்னு தெரியல. பட் ஆனால் மேபி பார்க்கிங்க்கு அங்கிட்ட எதுவும் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது மாநாடு இல்லை, இது ஒரு வந்து ஒரு புது சூழ்நிலை. ஸோ யாரும் வெஹிக்கிள்ஸ் கார்ஸ் வந்து எடுத்துகிட்டு வாங்க, ஆனால் வெளியில் நிப்பாட்டிங்க. ஏன்னா உள்ளே நிப்பாட்டுறதுக்கு ஸ்பேஸ் இருக்குமா தெரில. எனக்கு விசிட் பண்ணி பார்த்ததுல ஸ்பேஸ் இருக்குமா தெரியல. பட் எல்லாம் மக்கள் உள்ளே வர்றதுக்கான இதாக இருந்துச்சு தவிர்த்து இதாக இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் என்னென்னு பார்த்துங்க. அண்டு எக்ஸிட் வந்து ஒரு எக்ஸிட் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மேபி இன்னொரு எக்ஸிட் வந்து பின்னாடி கொடுப்பாங்க. அதனால் மக்கள் வந்து அலை ரெண்டு பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகும்னு நினைக்கிறேன். நான் பார்த்த வகையிலும் இது தான். ஸோ ஆனால் பெருசாக இருக்குது. இது ஒரு மாநாடு திடலாக இருக்கும். அண்ட் Sengottaiyan நேரில் பார்த்துருந்தது ரொம்ப ஹாப்பி. அவர் அவரும் இந்த இடத்த விசிட் பண்ணி நமக்காக வந்திருந்தாங்க. ஸோ அதுவே நம்மளுக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு, அந்த ஊர் பொதுமக்களுக்கும் அதுவும் பெரிய ப்ளஸ்ஸு. நான் சொன்னேன்ல இந்த குடிநீர் வந்து சர்ப்ரைஸ்னு, இதுவரையும் யாரும் இப்படி பண்ணது கிடையாது. ஒரு
மாட்டில் வந்துன்னா ஒரு தனியாக ஒரு குழாய் செட் பண்ணி அதுக்கு ஒரு குழி தோண்டி போட்டுன்னு சொல்லி நிறையா வச்சு பண்ணியிருந்தாங்க. இதுக்காக வேலையே இல்லை. இப்போ சிம்பிளாக ஒரு லாரியில் வந்து ஒரு அழகான ஒரு குழாய் செட் பண்ணி ஸோ ஒவ்வொரு குழாய்க்கும் ஒரு ஒரு கிளாஸ் வச்சுருந்துருக்காங்க. புது சில்வர் கிளாஸ் ஆக்சுவலாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே இது மட்டும் இல்லை, எங்கிட்ட ஒரு அந்த அங்கிட்ட ஒரு கிளாஸ் இருக்குது பாருங்களேன். ஸோ விஷுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த இந்த பிளான். ஆனால் இன்றைக்கி ஒரு லாரி நிற்கிது, எத்தனை லாரி வரும்னு தெரில. பட் ஆனால் விஷுவலாக அவங்களுக்கு காமிச்சிட்டாங்க. அதோட பொதுக்கூட்டத்துக்கு வந்தாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் கவர் பண்ண எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் கவர் பண்ணியிருப்பேன். ஏதாவது மிஸ் ஆயிருச்சுன்னா எயிட்டீன் அன்றைக்கி நீங்கள் வாங்க, ஃபுல்லாக விஷுவலாக பாருங்கள். ஸோ இதே போல் வீடியோ இன்ட்ரெஸ்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Madurai Bro பேஜஸ் ஃபாலோ பண்ணிப்போங்க. டிவிக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற வீடியோக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். ஸோ இதே போல் நீங்களும் ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யார் ஜெயிக்க போகிறன்றதை கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். நன்றி, வணக்கம்.